இருக்கின்றது. நாம் முறையாக கொடுக்க வேண்டிய வரிகள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், முழு வயிறு காணாதோர், முதுகெலும்பு முறிய பாடுபடுவோர், ஏழைகளை வலியோரின் பகடைக்காய்கள் ஏழைகள், இவர்கள் தருகின்ற வரிகள்தான் கோட்டையாய், கொடிமரமாய், பாதையாய், பகட்டுகளாய், கல்விக்கூடங்களாய், மருத்துவமனைகளாய், அரசு அலுவலகங்களாய் மாறுகின்றன என்று சொல்லி சொல்வார். அந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியினை இன்றைக்கு கல்விக்காக, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்று சொன்னாலே மாணவர்களின் கல்விக்கும் அவர்களுடைய வேலைவாய்ப்புக்கும் முதன்மைப்படுத்துகின்ற அரசு. அந்த கல்விக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிறுத்தி வைத்து தமிழ்நாட்டின் கொள்கைகளை, மானத்தை அடமானம் வைத்தால்தான் நாங்கள் தருவோம் என்கின்ற கொக்கரித்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு பாடம் கற்பிக்கின்ற வகையிலே பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழகத்தின் மானத்தை அடமானம் வைக்க வேண்டும் மாட்டோம், கொள்கைகளை அடமானம் வைக்க மாட்டோம் என்று முதுகெலும்புள்ள ஒரு மாநில முதலமைச்சர் இருக்கின்றார் என்று சொன்னால் அது தமிழகத்தின் தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருவர்.